இந்தஇடத்தில்பணம்வைத்தால் எந்த காலத்திலும் உங்களிடம் பணம் தங்கவே தங்காது. வீட்டில் பணத்தை வைக்கக்கூடாத. எல்லோரும் கடினமாக உழைக்கின்றோம். உழைப்புக்கு தகுந்தபடி வருமானமும் வருகின்றது. ஆனால் வந்த வருமானம் சேமிப்பில் தங்கவில்லை. வருமானத்திற்கு ஏற்ற செலவு வந்தால் கூட பரவாயில்லை. வருமானத்தையும் தாண்டி அதிகப்படியான செலவுதான் வருகின்றது. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு? பணத்தை வைக்கக்கூடாத இடம். 10,000 சம்பாதிப்பவர்களாக இருந்தாலும் சரி, 50,000 சம்பாதிப்பவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை எங்கு வைக்கக்கூடாது என்று தெரியுமா? உங்கள் வீட்டில் அடுத்தவர்களுடைய கண்களில் படும்படி வைக்கவே கூடாது. நீங்கள் சம்பாதிக்கும் தொகை எவ்வளவு என்பதை அனாவசியமாக உங்களுக்கு ரொம்பவும் தெரிந்தவர்களிடம் கூட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய வருமானத்தின் ரகசியம் உங்களுக்குள் மட்டும்தான் இருக்க வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள் வருமானத்தை தெரியப்படுத்துவதில் தவறு கிடையாது. உங்கள் குடும்பத்தை தவிர அடுத்தவர்களிடம் வருமானத்தை சொன்னால் அது பிரச்சனைதான். ஆனால் இந்த காலத்தில் கணவன் வருமானம் மனைவிக்கு தெரிவதில்லை, மனைவி வருமானம் கணவனுக்கு தெரிவதில்லை. பிள்ளைகள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பது தாய் தந்தைக்கு தெரியாமல் இருக்கிறது. வரவேற்பறையில் எல்லோருக்கும் தெரியும்படி பணத்தை வைப்பது, பர்ஸை வைப்பது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. வெளியாட்களுக்கு நீங்கள் பணம் தருவதாக இருந்தாலும் நிறைய நோட்டுகளை மொத்தமாக வெளியே எடுத்து அதிலிருந்து 100 ரூபாயை எடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும். பார்ப்பவர்கள் கண்களுக்கு இவரிடம் நிறைய பணம் இருக்கும் போலிருக்கே, கையிலே இவ்வளவு காசு வைத்திருக்கிறார் என்று நினைத்தால் முடிந்தது உங்கள் கதை. கையில் இருக்கும் பணம் மொத்தமும் கடகடவென செலவாகிவிடும். அடுத்தவர்களுக்கு தெரியும்படி எப்போதுமே நீங்கள் பணத்தை வைக்காதீர்கள். சில பேர் படுக்கையறையில் பெட்டுக்கு அடியில் பணம் வைத்திருப்பார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. பெட்டுக்கு அடியில் பணம் வைத்தால் வீண் விரயம் அதிகமாகும். படுக்கை அறையில் கூடுமானவரை பணம் வைக்க வேண்டாம். ஆனாலும் நிறைய பேருக்கு படுக்கை அறையில்தான் பீரோ இருக்கும். அப்படி இருந்தாலும் பீரோவின் மேல் பக்கத்தில் பணத்தை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். எந்த இடத்தில் பணத்தை வைத்தால் பணம் விரயமாகாமல் இருக்கும்? பூஜை அறையில் பணத்தை வைக்கலாம். பூஜை அறையில் என்றால் சுவாமி படங்களுக்கு அருகிலேயே, விளக்கு ஏற்றும் இடத்திற்கு அருகிலேயே தான் வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பூஜை செய்யக்கூடிய இடத்தில் ஏதாவது ஒரு அலமாரி இருக்கும். அந்த இடத்தில் ஒரு பர்ஸ் அல்லது ஒரு மரப்பெட்டி, உங்களுடைய சௌகரியம் போல ஏதாவது ஒரு பொருளை வைத்து அதன் உள்ளே பணத்தை வைத்து மூடி வைக்க வேண்டும். தினசரி செலவுக்கு அதிலிருந்து பணம் எடுக்கக்கூடாது. பணம் அந்த இடத்தில் இருக்கலாம். தினசரி செலவுக்கு தனியாக ஒரு பர்ஸில் பணத்தை போட்டு உங்களுக்கு சௌகரியமான இடத்தில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் மறைவாக வைத்து கொள்ளுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்போதுமே ஒரு ஒளிவு மறைவு, நெளிவு சுழிவு இருக்க வேண்டும். பிறர் கண்ணுக்கு தெரியும்படி பணத்தை வைப்பதும் தவறு, பணத்தை எண்ணுவதும் தவறு. குறிப்பாக உண்டியல் காசை கூட யார் கண்ணுக்கும் தென்படும்படி வைக்காதீர்கள். நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும் பூஜை அறையில் யாருக்கும் தெரியாமல் பணத்தை சேர்த்து வைப்பது சேமிப்பை உயர்த்தும். Thanks for வாட்சிங்.